இல்லையா? ஸோ அடுத்ததாக அவங்களுக்கு ஒரு செல்ஃப் கான்சியஸ் இருக்கு, தன்னிலை உணர்வு கூட இருக்குது. அது என்ன தன்னிலை உணர்வு அப்படின்னு சொன்னா, ஒரு மார்க் அஞ்சு ஒன்பதுல பார்க்கிறோம். ஒருத்தர் இருப்பாரு, அப்படியே கல்லறையில அங்கே இங்கே கல்லுகள்லாம் வச்சு இடிச்சுக்கிட்டே அப்படியே ரத்தம் ரத்தமா வரும். இயேசு போய் அங்கே பேசுவார். அதை அவன் வந்து துரத்தும் போது அப்பொழுது அவர் அவனை நோக்கி, உன் பேர் என்ன என்று கேட்டார். உன் பேர் என்ன அப்படின்னு கேட்கும்போது அதற்கு அவன், நாங்கள் அநேகராய் இருக்கிறபடினாலே என் பெயர் Legion என்று சொன்னான். அவன் சொன்னா Legion. Legion என்றது வந்து பெயர் கிடையாது. அது வந்து அந்த ரோம சாம்ராஜ்யத்திலே ரோமர்கள் இருந்தார்கள் இல்லையா, ரோமர்களிலே அஞ்சாயிரம் இல்லை ஆறாயிரம் மிலிட்ரி குரூப்புக்கு பேர் தான் Legion. அந்த மிலிட்ரி குரூப் ஒரு அஞ்சாயிரம் பேர் ஆறாயிரம் பேர் மிலிட்ரி குரூப் இருப்பாங்க இல்லையா, அதுக்கு பேர். நம்ம புதிய ஏற்பாட்டில் அடிக்கடி நூற்றுக்கு அதிபதி நூற்றுக்கு அதிபதினு சொல்லி பார்க்கிறோம் தெரியுமா? அது என்னது நூற்றுக்கு அதிபதி? நூறு ரூபாய் ஒரு பேங்க்ல இருக்கா? இல்ல நூறு வீடு இருக்கா? நூறு சிப்பாய்க்கு தலைவன். இதுதான் வந்து ஒரு Legion அப்படின்னு சொல்லுகிற மிலிட்ரி பேஸ். இந்த மிலிட்ரியில பாத்தீங்கன்னா இந்த இடத்துல சிடி சிடின்னு இருக்கா? சிடின்னு ஒருத்தன் நிக்கிறான் பாருங்க, சிடின்னு போட்டு. சிடின்னா செஞ்சுரியன். செஞ்சுரியன் அப்படின்னு சொல்லும்போது நூற்றுக்கு அதிபதி. அந்த லீடருக்கு அடுத்ததாக ஒரு நூறு பேர் சிப்பாய் இருப்பாங்க, இன்னொரு நூற்றுக்கு அதிபதி. இப்படி இந்த எல்லா குரூப்பு அந்த மிலிட்ரி பேஸ் இருக்கு பாருங்க. இந்த குரூப்புக்கு பேர் தான் என்ன? Legion. அப்போ அந்த பிசாசு என்ன சொன்னா பாத்தீங்கன்னா, பிசாசு கூட ஒரு நல்ல ஒரு ஒற்றுமை இருக்கு பாருங்க. பிசாசுக்கு என்ன இருக்கு? ஒரு நல்ல ஒற்றுமை. எப்படி அப்படின்னா, அவங்க இருக்கிறது ஒரு பத்து பேர் இருப்பாங்க, அஞ்சு பேர் இருப்பாங்க. அவன் என்ன சொல்றான்? நாங்கள் Legion. அது ஒன்னா சேர்த்து சொல்றோம். ஒரு ஒரு அமெரிக்கன் வந்து இந்தியாவுக்கு வந்து இருந்துட்டு ஒரு மாசம் இருந்துட்டு போனார். அப்போ அங்கே அமெரிக்காவில் இருக்கிறவர் கேட்டாரு, இந்தியாவுக்கு போயிட்டு வந்தியா? இந்தியாவுக்கு போயிட்டு வந்தேன். நீ யாராவது இந்தியனை பார்த்தியா அப்படின்னா, இந்தியனா? இல்லையே, Tamilan ஐ பார்த்திருக்கிறேன், தெலுங்குக்காரரை பார்த்திருக்கிறேன், கன்னடிக்காவை பார்த்தேன், பஞ்சாபியை பார்த்தேன், மராட்டியை பார்த்தேன், பெங்காலியை பார்த்தேன். நான் ஸ்வீட் பேர் சொல்றேன் நினைச்சிருக்கீங்களா? அந்த ஸ்டேட்ல இருக்கிற மக்கள் பேர். மல்லுவை பார்த்தேன் கேரளாவில். இந்தியனை நான் பார்க்கலையே. நமக்கு தான் ஒற்றுமை இல்லை, ஆனால் இவனுக்கு ஒற்றுமை இருக்கு. நாங்கள் Legion. அவனே குரூப்பாக சேர்த்துக்கிறோம், நாங்கள் வந்து நிறைய பேர் இருக்கோம்னு சொல்லி. அப்புறம் கர்த்தர் சொல்றாரு, நீ புறப்பட்டு போன்னு சொல்லும்போது அவர்கள் பன்றிகளில் போனாங்க. பன்றிகள் மேலேருந்து விழுந்து அது செத்தாங்க. ஸோ அவங்களுக்கு என்ன இருக்கு அப்படின்னா செல்ஃப் கான்சியஸ் இருக்கு.